நம் வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை சில அறிகுறிகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அவற்றை பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம். ஒன்று, நம் வீட்டில் இருக்கும் பல்லியை மினி ஜோசியர் என்றே கூறலாம். பல்லிகள் சில குறிப்பிட்ட திசையிலிருந்து சத்தம் எழுப்பும் போது அதை வைத்து நல்ல விஷயங்கள் நடக்கப் போவதை கணிக்கலாம். அதுபோலவே பல்லி நம் மீது விழுவதை வைத்து சாஸ்திர பலன்களை கூறுவார்கள். இத்தகைய தெய்வீக சக்தி நிறைந்த பல்லி வீட்டில் அடிக்கடி இறந்து போய் கிடக்கிறது என்றால் அந்த வீட்டில் பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய சக்திகள் இருப்பதாக அர்த்தம். இரண்டாவது, நம் வீட்டில் உள்ள மங்களகரமான பொருட்களில் கண்ணாடியும் ஒன்றாகும். இது நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய பொருளாகும். மேலும் எதிர்மறையான சக்திகளை ஈர்க்கக்கூடியது. அத்தகைய கண்ணாடி அடிக்கடி உங்கள் வீட்டில் உடைகிறது என்றால் அந்த வீட்டில் தீய சக்திகள் இருப்பதாக பொருளாம். மூன்றாவது, கருவண்டு, வௌவால், பாம்பு போன்ற உயிரினங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டிற்கு வருகிறது. குறிப்பாக நீங்கள் தூங்கிய பிறகு வருகிறது என்றால் அந்த வீட்டில் எதிர்மறையான சக்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான்காவது, வீட்டில் உள்ள பெண்களுக்கு தலைமுடி வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக கொட்டுவதும் இதற்கான அறிகுறியாகும். பெண்களுக்கு அதிகமாக மாதவிடாய் ஏற்படுவது, வீட்டில் சமைக்கும் உணவுகளில் சுவை இல்லாமல் இருப்பது, அந்த உணவை சாப்பிடுவதால் வீட்டில் உள்ள நபர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவது போன்றவை அந்த வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை உறுதி செய்யும் அறிகுறிகளாகும். ஐந்தாவது, வீட்டிலிருந்து கெட்டவாடை எந்நேரமும் வீசிக்கொண்டே இருக்கும். வீட்டில் உள்ளவர்கள் எப்போதுமே சோர்வாகவே உணர்வார்கள். வீட்டில் ஆங்காங்கே ஒட்டடைகள் தென்படும். இவை அனைத்துமே வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளாகும். நம்முடைய வீட்டில் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறையான சக்தி வருவதற்கு நம் வீட்டை நன்றாக சுத்தமாக பராமரிக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெண்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் இறை வழிபாட்டை எந்நேரமும் தொடர்ந்து செய்து வருவது நேர்மறையான சக்திகளை அதிகரித்து குடும்பத்தினர் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க உதவும். இது போன்ற நல்ல பதிவுகளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள்.